ஆனி மாத பிறப்பு காலபுருஷ தத்துவப்படி 8வது ராசி விருச்சக ராசியை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசிக்கு இந்த ஆனி மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? சகல பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது தேலினுடைய வடிவத்தை கொண்டது விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4. இந்த நட்சத்திரத்தை கொண்டவங்க விருச்சக ராசி நேயர்கள். விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது நிறைய இந்த சைக்காட்ரிஸ்டாக இருக்கட்டும், அதே போல் மன தத்துவ நிபுணராக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், ஸ்பையாக இருக்கட்டும், இதில் இருக்கிறவங்க எல்லாம் விருச்சக ராசி. ஒருத்தரை பார்த்த உடனே அவங்கள எடை போடக்கூடியவங்க விருச்சக ராசி நேயர்கள். அவங்க மன ரீதியாகவும் சரி, செயல் ரீதியாகவும் சரி சொல்லக்கூடியவங்க. அதே போல் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அந்த கவுன்சிலிங்கை அவங்க எடுத்துப்பாங்களா அப்படிங்கிறது தான் அவங்களோட மைனஸு. சரி, இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? ஸோ விருச்சக ராசின்னு சொல்லும் போதே ராசிநாதன் யார்? செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் மிகப்பெரிய ஒரு யோகமாக 10ஆம் இடத்துல திக்பலத்தோடு உட்கார்ந்துருக்காரு. ஸோ விருச்சக ராசியவே பார்க்குறாரு 4ஆம் பார்வையாக. என்ன ஒரு யோகமான ஒரு மாசமாக இருக்குது பாருங்கள் அந்த விருச்சகத்துக்கு. ஸோ இவ்வளோ நாளாக அத்தாஷ்டம சனி, அதே போல் புத்திஸ்தானத்தில் ராகு இருந்து நிறைய இடைஞ்சல்களை சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதத்தோட பிறப்பு ராசிநாதனே திக்பலத்தோடு உட்கார்ந்து பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ சில இடங்களில் இவங்களோட எமோஷ்னல்னால குடும்பத்திலேயா இருக்கட்டும், நட்புலையா இருக்கட்டும் பிரிஞ்சு இருப்பாங்க, தனித்து இருக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிஞ்சு குடும்பத்தோடு அந்யோன்யமாகிறதா இருக்கட்டும், நட்பு ரீதியில் பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரொம்ப தனிமையை பார்த்துட்டாங்க, இப்போ சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ஜாதகருக்கு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு விஷயம், சொந்த தொழிலில் லாபத்தை சந்திக்கக்கூடியவங்க விருச்சகராசி நேயர்கள். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு இருக்கிற எண்ணமும் மேலோங்கி இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசி. அதே போல் இடத்துனால பூமினால லாபம் கிடைக்கக்கூடியவங்களும் இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு.
சரி, இப்போ பொருளாதாரம் பேசும்போது பார்த்தீங்கன்னா தனாதிபதி 8ஆம் இடத்துல உட்காந்து தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அதுவும் பாருங்கள், 10ஆம் அதிபதியோடு இணைஞ்சிருக்காரு, 8ஆம் அதிபதியோடு இணைஞ்சிருக்காங்க. ஒரே ஒரு மைனஸு, பேச்சு செயல்களை கொஞ்சம் சரிபார்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி அவங்க அந்த தப்பை செஞ்சாங்களா செய்யலையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது சிறப்பாக இருக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் பண வருவாய்கள் சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 வர வேண்டியது இருக்குன்னா இந்த மாதம் 8,500 ரூபா கண்டிப்பாக வந்து 1,500 ரூபா கம்மியாக தான் வரும். அதை நிதானமாக அதை எப்படி வாங்கணுன்றதை யோசிக்கிறது சிறப்பு. சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா பிறப்பு ஜாதகத்திலே சிலருக்கு செவ்வாய் கேது செவ்வாய் ராகு இருக்குன்னா உடனே கத்தி திட்டி பேசிடுவாங்க. இந்த சேர்க்கை இல்லாத விருச்சக ராசி அமைதியாக இருந்து தான் காரியத்தை சாதிப்பாங்க. ஆனால் இப்போ கோச்சாரத்தில் செவ்வாய் கேது இணைஞ்சிருக்கிறனால கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கொண்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் பல் தொந்தரவுகள், காது ஜவ்வு இது சார்ந்த விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது விருச்சக ராசி நேயர்கள். ஸோ குழந்தை இருக்காங்க அப்படின்னா விருச்சக ராசி குழந்தை இருக்குன்னா கன்னத்தில் அடிக்கும் போது யோசிச்சுக்கிட்டு அடிக்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ ஸ்கூலில் எந்த டீச்சர்ஸும் அடிக்கிறது கிடையாது, ஆனால் அம்மாங்க பொழந்து கட்டுறாங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. எதுவும் விருச்சக ராசி குழந்தை வீட்டில் இருக்குன்னா கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, பேச்சில் நிதானம் சொல்லியாச்சு. முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இளைய சகோதரன் மூலியமாக ஒரு தொந்தரவுகளும் சந்திச்சாலும் அதுக்கு பிறகு அவங்க மூலியமாக ஒரு ஆதாயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சொத்துன்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துல ராகு. ஸோ புதிய சொத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக 1க்கு 2-3 பேரை செக் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லை வீட்டிலே நீங்கள் வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், இல்லை நான் மொட்டை ஒரு செகண்ட் ஃப்ளோர் கட்ட போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த பூமி சாஸ்திரப்படி கட்டிக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லையா அந்த பூமியே தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா ராகு இருக்கிறனால நீங்கள் என்னதான் பிளான் பண்ணாலும் அதை மாற்றி விடுறதுக்கு அந்த கிரகம் அங்கே இருக்குது, கவனம் தேவை. அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வழியில் அனுகூலம் நிறைஞ்சதாக இருக்குது. 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகத்தையே ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ பசங்க புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும், புத்திரம் வந்து சொல் பேச்சே கேட்கலங்க, அதனால் மனசு வருந்தி இருக்க, என்கிட்ட பேசுகிறதே இல்லை, கோச்சிக்கிட்டா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாறி தாய்க்கும் குழந்தைக்கும் சரி தந்தைக்கும் குழந்தைக்கும் சரி அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பாசமான குழந்தைங்க விருச்சிக ராசி, ஆனால் அது முரட்டுத்தனமாக தான் காட்டுவாங்க. அந்த ராசி அப்படி, என்ன செய்கிறது? சரி, அடுத்தது ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது இருதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய வால்வுகள், நரம்பு மண்டலங்கள், முதுகு தண்டு, டிஸ்க்கு, இந்த ரெண்டு விஷயத்தில் கவனம் தேவை. நிறைய ஐடியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு உட்கார்ந்தே செய்கிறது, முதுகு தண்டு ஃபுல்லாக பெயின் அதிகமாக இருக்கும். இந்த நேரக்கட்டத்தில் அதுக்கேற்ற உணவுகளோ இல்லை அதுக்கேற்ற ஒரு மருத்துவரோ கண்டிப்பாக அலோபதியை விட இந்த நேரத்தில் வந்து நீடில் போடுறது, அக்குப்ரெஷர் போகிறது சிறப்பு ஏற்படும், உடனே ரிசல்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கனாக்கா திருமண பேச்சுவார்த்தை பேசும்போது குடும்பத்தில் திருமணத்துக்கு வேண்டிய வரன்கள் பார்க்குறதுல இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஆனால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு மேலே இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல போயிட்டதுனால ரொம்ப யோசிக்கிறாங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க. குடும்பத்தில் சொல்கிறாங்களா வரனை பார்த்து முடிச்சுக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம் பேசும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வியாதி சார்ந்த விஷயத்தினாலே வெறுப்புகள் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஜுரம், எப்போ பார்த்தாலும் தலைவலி, இதுதான் இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். எங்கேயாவது போகலான்னு சொல்லும்போது தலைவலின்னு உட்காந்துருவாங்க. அது என்ன செய்யுது, அவங்களோட கிரகநிலை அப்படி தான் இருக்குது. அந்த சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரணையாக போகிறதன் மூலயமா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்காது. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா உத்தியோகம். ஆறாம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் அதிபதி 10ல். உத்தியோகத்தில் பதவி உயர்வோ இல்லைன்னா ஒரு வருமான உயர்வோ இல்லையா உங்கள் திறமைக்கேற்ற ஒரு உத்தியோகமோ ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உத்தியோக ரீதியான லாபங்கள் நிறைய இருக்குது. உத்தியோகத்துக்கான எஃபெக்டுகளை வந்து கொஞ்சம் ஹையர் வந்தானே அதை விட்டுறாதீங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணும்போது இன்னும் மேலோங்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அப்போ இந்த மாதம் நான் எதில் கவனமாக இருக்கணும்? ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது அமைதி காக்கிறது தான் சிறப்பு. இல்லையா குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரிவுகள், இந்த கணவன் மனைவி சொல்லும்போது அந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் காட்டுற முக இரிட்டேஷன், முகம், அதனால் ஒரு பந்தம் பிரிவுக்கான காரணம் இருக்கிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் நிதானிச்சுட்டு போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்து சொந்த தொழில். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தானே யோகம், தொழில் யோகமான ராசி விருச்சக ராசின்னு சொல்லியாச்சு. அதே போல் இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய இந்த சிலர் வந்து கார் கம்பெனிஸ் வச்சுருப்பாங்க, சிலர் கார் மெக்கானிக்ஸாக இருப்பாங்க, சிலர் வந்து செகண்ட் ஹேண்ட் கார்ஸ், இந்த வாகனம் மூலியமாக செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் விருச்சக ராசிக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் எந்த தொழில் செய்கிறவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட நூல்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள், நாட்டு மருந்து கடைன்னு சொல்லுவாங்க. இந்த கடை வச்சுருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய பொருளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் நகர்ந்துட்டார். லாபஸ்தானாதிபதி 8ல் இருக்கார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், முக்கியமாக ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயத்தில் விருச்சக ராசினியர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ அது சார்ந்து தான் அவங்கள சுற்றி இருக்க நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இல்லை போடு அப்படின்னு சொல்கிறக்கூடிய அட்வைஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதம் அதை தவிர்த்துறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதம் சிறப்போ வெற்றியோ ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு பார்த்திங்கன்னா வீரபத்திரரை வழிபாடு செய்யணும். வீரபத்திரர் எங்கெங்கே இருக்காங்க? நிறைய கோவில்களில் இருக்காங்க. பாரிஸ் காளிகாம்பாள் கோவிலில் இப்போ வீரபத்திரர் இருக்கார். அதே போல் வடபழனிலையும் வீரபத்திரர் இருக்கார். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே வீரபத்திரர் இருக்காரோ முக்கியமாக கேட்டுக்கோங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வெத்தலை மாலை வீரபத்திரருக்கு போடுங்க. உங்கள் வேலைகள் சட்டுன்னு முடிச்சு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த முகூர்த்தம் அடுத்த மாதம் வருமா அப்படின்றது இருக்காது. இந்த ஆனி மாதம் இந்த முகூர்த்த இணைவு பௌர்ணமி அன்னைக்கு இப்போ உங்களுக்கு ஒரு வயசு ஒரு 19 வயசா, ஒரு 2 வெத்தலை 19 19 கூட்டிக்கோங்க. ரெண்டு ரெண்டு வெத்தலையாக கட்டும்போது 19 வெத்தலையை எடுத்துகிட்டு போய் மாலையை போடுங்க. கண்டிப்பாக அதுவும் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு தான் பௌர்ணமி திதி மாலை பொழுதுல இருக்கும்போது போய் போடுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சரி, அது முடியாத பட்சத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இந்த அணில், பூனைகள் இதுங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறது சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா முடிஞ்சால் பண்ணுங்கள். இந்த அனாதை ஆசிரமத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பால் வாங்கி தானம் கொடுக்கறது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலுன்னு பேசும்போது ஒரு தாய் வந்து தான் குழந்தைக்கு பால் ஊட்டுறா, அந்த பாலில் தான் அந்த குழந்தையோட ஆர்கன்ஸே வளருது. அப்போ வந்து அந்த பாலுக்கு வந்து அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருக்க ஒரு குழந்தைக்கு பால் வாங்கி தானம் கொடுக்கறது, அந்த குடித்த அந்த குழந்தைக்கு ஆர்கன்ஸ், ஒரு ஆர்கன்ஸ் வளர்ச்சி அடையுதுன்னா அதை விட பெரிய யோகம் வேறு எதுவுமே இல்லை. அதை விட ஒரு கர்மாவை கழிக்கிற விஷயம் எதுவுமே இல்லை. அதை இந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்க. இந்த ஆனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான வெற்றிகரமாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப்டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact 9940052378. Sustinata EPC Solutions India Private Limited, Chennai.